வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இரட்டை தலைமைக்கு இபிஎஸ் யோசனை, ஓபிஎஸ் கட்சிக்குள் கொண்டு வர திட்டம். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது நாளைய தினம் மிக முக்கியமான தினமாக பார்க்கப்படுகிறது. 2024 நாடாளுமன்ற தேர்தலின் மிகவும் ஒரு முக்கியம் வாய்ந்த நாள், வாக்கு எண்ணிக்கை நாள் நாளை. யார் பிரதமராக போகிறார், யார் தமிழகத்தில் அதிகப்படியான இடத்தை பிடிக்கப் போகிறார், முக்கியமான தொகுதிகளில் ஸ்டார் தொகுதிகளில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள், அப்படி இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் இருந்து கொண்டிருக்க, அடுத்த கட்டமாக அதிமுகவிலும் பலவிதமான மாற்றங்கள் நடக்கப் போகிறது அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சொல்லப்படுகிறது. ஸோ இந்த ஒரு சூழலில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் ரீதியிலான அரசியல் முன்னெடுப்பு இந்த ஒரு தேர்தலுக்கு பிறகு நடக்கும் அப்படின்றத வந்து சொல்லிட்டு வராங்க. அதற்கான காரணம் என்னவென்றால், அதாவது ஒட்டுமொத்தமாகவே தற்பொழுது அதிமுகவில் ஓபிஎஸ் வர வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. ஏனென்றால் sengottaiyan அவர்கள் கூட சமீபத்தில் குறிப்பிட்டிருக்கிறாராம், அதிமுகவை ஒன்றிணைத்தால் மட்டுமே அதிமுக மிகவும் வலிமை வாய்ந்த கட்சியாக மாறும் அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்கார். அதற்கான காரணமும் சாத்தியக்கூறுகளும் என்னவென்றால், தற்பொழுது தென்மண்டலத்தில் ஆதரவு வெகுவாகவே குறைந்திருக்கிறது. அதனை மீண்டும் பெருக்க வேண்டும் என்றால் மிகப்பெரிய அளவில் அரசியல் முன்னெடுப்பை முன்னெடுத்தி அனைவரையும் ஒன்று திரட்டும் முயற்சியில் ஈடுபட்டாலே ஆகும் அப்படின்றத இறுதியாக இருக்கிறது. ஸோ இபிஎஸ் இதை பற்றி யோசிப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் இப்போதைக்கு யோசிக்க மாட்டார். நாளை தேர்தல் முடிவுகள் வெளியாகி அதிமுக எவ்வளோ இடத்துல வெற்றி பெறுது, எந்த இடத்துல ரொம்ப கம்மியாக இருக்குது, ஸோ அதுக்கான வேலையை பார்க்கும்போது சொல்ல அங்கே வந்து ஓபிஎஸ் ஆதரவு அப்படின்னு தேவைப்படுற சூழல் ஏற்பட்டால் கண்டிப்பாக ஓபிஎஸ்ஐ நாடி எடப்பாடி பழனிசாமி வருவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாகவே இருக்கிறது. வந்துதான் ஆகணுங்க, வேற வழி இல்லை. ஏன்னா தென்மண்டலத்தின் ஆதரவு அதிகமாகவே வந்து நம்மளுடைய அதிமுகவுக்கு இல்லை, குறைஞ்சு விட்டது கொஞ்சம் கொஞ்சமாக. அதன் மூலமாக தற்போது அதனை மீட்டு உருவாக்கம் செய்ய வேண்டும். தென்மண்டலத்தின் ஆதரவு பெருகி பலம் வாய்ந்ததாக கட்சி மாற்றணும் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதில் தென்மண்டலத்திலிருந்து நீக்கப்பட்ட சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்களை எல்லாம் கட்சியில் ஒன்றிணைத்தால் மட்டுமே அதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாகவே இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த ஒரு சூழலில் அதை வந்து பார்த்திங்கன்னா உறுதிப்பட வந்து நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அதை வந்து முன்னெடுக்கணும். ஓகேங்களா? அவர் தான் வந்து நீக்கினார். ஸோ அவர் தான் வந்து பேச்சுவார்த்தை தொடங்கினோம். கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சுவார்த்தை தொடங்கி அதன் பிறகு என்ன பண்ணோம், நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஐ வந்து நேரில் சந்தித்து இதன் பிறகு நடந்தது நடக்கட்டும், நடக்க போகிறத நம்ம வந்து மாற்றணும். ஏன்னா வந்து அதிமுக 2026இல் வந்து பார்த்திங்கன்னா போட்டியிட்டு வெற்றி பெற்றால் மட்டுமே சட்டமன்ற தேர்தலில் நம்ம வெற்றி அடைய முடியும். அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய வந்து வீழ்ச்சியை சந்தித்து விடுவோம். நம்மளுடைய பிடிவாதத்துக்காக இல்லைன்னா கூட கட்சிக்காக இணைந்தாகணும் அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தை தொடங்கினால் மட்டுமே அதிமுகவை ஒன்றிணைத்தும் ஒரு முயற்சியை நம்ம வந்து ஈடுபட முடியும். அப்படி இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்ற மாதிரி போக வேண்டிதான். ஸோ என்ன நடக்க போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்றத நம்ம சற்றே வந்து பார்த்திங்கன்னா பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்தும் நமக்கு தெரிய வரும் மக்களே. மேலும் இந்த ஒரு சூழலில் என்ன நடக்கப் போகிறது, நாளைக்கு யார் வெற்றி பெறப் போகிறார்கள் அப்படின்றத நீங்கள் பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக நீங்கள் தெரிவியுங்கள். மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.